ஓம் சக்தி ஆதிபராசக்தி தாயே சரணம். ஓம் நமச்சிவாய் அப்பனே சரணம். ஓம் நமச்சிவாய் அத்தனா ஈசனே சரணம். ஓம் சக்தி. ஓம் நம சிவாய சரணம். சாமி ஆத்மா வணக்கம் சாமி. சாமி, இப்போ இந்த பூமி மொழிகள், இந்த உலகத்தின் மொழிகள் பல மொழிகள் இருக்குது சாமி. மொழிங்கிறது சாமி இறைவனோட மொழி தமிழ், தமிழ் கடவுள் முருகர். இது எப்படி உருவாச்சுன்னு சாமி, ஐந்தாம் சங்கத்தமிழ் இது எப்படி உருவாச்சு? அகத்தியராக அகத்தியர் ஐயா எழுதப்பட்டு சிவபெருமனாக நம்ம ஐயா முருகனிடம் அதை வந்து இந்த உலகத்துக்கு தமிழ் கடவுள் முருகன் என்று ஐயா கிட்ட கொடுத்து சாமி இந்த உலகம் போகிற தமிழ் தான். இந்த தமிழ் அழிக்குதான் சாமி அரக்கனோட வேலை. அசுரர்கள் தேவர்கள், அரக்கன் சொல்ற சாமி அசுரர்கள் தேவர்கள். இந்த தமிழ் மொழி தேவர்கள் இறைவனோட மொழியே தமிழ். இந்த உலகத்தோட மொழியே தமிழ், தமிழ் தான். அதனால தான் சாமி தென்னாடு, தென்னாடுங்க சாமி. இந்த தமிழ்நாடு தான் சாமி இறைவன் பூமி. எல்லா இறைவன் இங்கே தான் சாமி அவதாரம் எடுக்கிறது. சித்தர்கள் எல்லாமே இந்த இறைவன் பூமி சாமி. இந்த இறைவன், இந்த தமிழ்நாடு இறைவன் பூமி தமிழ் இதை இணைத்து அழிக்குதான் சாமி இந்த அரக்கன் அசுரன். இந்த அசுரன் சாமி தேவ தேவர்களை அழித்து ஐயாவோட மொழிகள் எல்லாமே அழிக்கதான் சாமி இந்த அரக்கன். இந்த அரக்கன் சாமி இந்த மக்கள், இந்த உலக மக்களுக்குள்ளேயே எல்லா இடத்துலையும் பரவி கிடைக்கிறாங்க, பறந்து இருக்கிறாங்க. இதுதான் சாமி இந்த அரக்கரை அழிக்குதான் சாமி ஐயா அவதாரம் எடுக்கிறாங்க. அந்த அரக்கனை அழித்திட்டா சாமி இந்த உலகம் போகிற சாமி தமிழ் முருகக் கடவுள் பெருமான், முருகப்பெருமானோட மொழி இந்த உலகம் எங்கும் பரவும் சாமி. அதனால சாமி இந்த எப்போ அவதாரம் எடுத்தாலும் சாமி இந்த தமிழ், தமிழ்நாடு, தமிழ் மொழி இங்கே தான் சாமி ஐயாவும் வந்து அவதாரம் எடுக்கிறாங்க. இது வந்து பாருங்க சாமி, முருகப்பெருமான் அவதாரம் எடுத்தாருங்க சாமி. அசுர அசுரர்களை அழிக்க எங்க எடுத்தாங்க சாமி? திருச்செந்தூர். அதனால சாமி திருச்செந்தூர்ல தான் சாமி அந்த அவதாரம் முருகப்பெருமான் அவதாரம் எடுத்து அந்த அரக்கரை அழித்தார். இது எல்லாமே இந்த படத்தில் நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இது உண்மைதான் சாமி. அரக்கரை அழிக்கதான் சாமி அவதாரமாக எடுக்கிறது. அதுதான் சாமி இங்கே திருச்செந்தூர் முருகர் கோயிலில் சூரசம்சாரம் ஒரு விழா எடுப்பாங்க சாமி. அதுதான் சாமி. அதே மாதிரி தான் பத்தொம்போதாவது சித்தர் ஐயாவும் முருகப்பெருமானாக அவதாரம் எடுக்கிறார் ஐயா. இந்த பூமி காக்க, இந்த தமிழை காக்க, இந்த தமிழ் எல்லாமே சாமி தமிழ் அ- அ- அழிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, எல்லாமே அழிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த தமிழ் மொழியும் காக்கணும், தேவர்களை காக்கணும். அரக்கர்களை அழித்தாதான் சாமி இந்த தமிழ் மொழி காக்க முடியும், தேவர்கள் மொழி காக்க முடியும். அதுக்கு தான் சாமி ஐயா வந்து அவதாரம் எடுக்கிறாங்க. ஏன்னா அரக்கரோட நாளுக்கு நாள் இல்லை சாமி எல்லாமே முடிச்சிட்டாங்க. எல்லாமே எல்லா மனசையும் வந்து சாமி அரக்கர்கள் எல்லாம் சேர்ந்து தேவர்கள் அழிக்க மாயங்கிற ஒரு பிம்பத்தை வச்சுட்டாங்க சாமி. இந்த பிம்பத்தை வச்சு இந்த தேவர்களையும் அழிக்கிறாங்க, தமிழ் மொழியும் அழிக்கதான் சாமி இத்தனை இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த இவன் இந்த அரக்க அசுரர்களை அழிக்கதான் சாமி நம்ம முருகப்பெருமான் அவதாரம் எடுக்கிறார். சத்திய யுகம், தமிழை காக்கணும், தேவர்களை காக்கணும், அசுரர்களை அழித்தாதான் சாமி இந்த நம்ம தமிழ் மொழியை காக்க முடியும், தேவர்களை காக்க முடியும், இந்த உலகத்தையும் காக்க முடியும். இல்லைன்னா எல்லா அந்த உலக மக்களே எல்லாத்தையும் அழிச்சிருவாங்க சாமி. இது வந்து இப்போ உச்சக்கட்டம் வந்துருச்சு சாமி. இந்த உச்சக்கட்டம் வந்ததுனால தான் சாமி ஐயா வந்து அவதாரம் எடுக்கிறார். பத்தொன்பது சித்தரா ஐயா வந்து அவதாரம் எடுக்கிறாரு. முருகப்பெருமான் எல்லா இறைவன் எல்லாம் கடவுள் பிரம்மா விஷ்ணு சிவபெருமான் ஆதிபராசக்தி சித்தர்கள் எல்லா அனைத்து தெய்வங்களோட சாமி ரிஷிகள் மகான் எல்லாவோட அவ ஐயாவோட ஆசீர்வாதம் சாமி பத்தொன்பதாம் சித்தர் ஐயா வந்து அவதாரம் எடுக்கிறார். இந்த தமிழ் மொழியை காக்கணும், தேவர்களையும் காக்கணும், அரக்கர்களே அழிக்கணும், இந்த உலக மக்கள் அனைத்தையும் காக்கணும் சாமி. இந்த அரக்கரை அழித்தாதான் சாமி இந்த உலகத்தையே காக்க முடியும். இல்லைன்னா சாமி இந்த உலகமே எல்லாமே இது பண்ணி அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது சாமி. அவன் அழிக்கணும்னு திட்டம் போடுறான். மனிதருக்குள்ளேயே நிறைய நிறைய அரக்கர்கள் எல்லாமே எல்லா உலகத்தில் பரவி கிடைக்கிறாங்க. அங்கெங்கு பிரச்சனைகள், அங்கெங்கு எ- கலவரங்கள், மத கலவரங்கள், இது எல்லாமே தூண்ட பார்க்குறாங்க சாமி. தூண்டி ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தரும் அடிச்சுட்டு பெரிய கலவரம் பண்ணலான்னு பார்த்துறாங்க சாமி. இப்போ போரே நடந்துட்டு இருக்குது. இது எல்லாம் அந்த அரக்கன், இந்த இலுமினாட்டின்னு சொல்லுவாங்க சாமி. அது யார் தெரியுங்களா? இஸ்ரே. அவன் தான் அரக்கன், கொடிய அரக்கன், இந்த உலகத்தை அழிக்கிறான். அரக்கரோட அரக்கன் பெரிய தலைவனோட பேச்சு கேட்டு சாமி எல்லாமே வந்து அற அழிக்க பார்க்குறாங்க. இந்த உலகத்தை எல்லா இடத்துலையும் பரவி கிடக்குறாங்க. இது அரக்கர்களோட செய்கிற சதி சாமி. தா- தேவர்களை அழிக்கதான் சாமி இத்தனை இது பண்றாங்க. மொழி கலவரம், ஜாதி கலவரம், மத கலவரம், இத்தனை நாட்டு கலவரம், இது எல்லாமே அரக்கனோட பிடியில தான் சாமி இருக்குது. இந்த பிடியிலிருந்து காக்க தான் சாமி பத்தொன்பதாவது சித்தரையா வந்து அவதாரம் எடுக்கிறாங்க. இந்த உலக மக்களை காக்கணும், தமிழ் மொ- மொழியை காக்கணும்.
தேவர்களை காக்கணும், அனைத்து ஜீவராசி உயிர்களை காக்கணும், இந்த உலகத்தை பூமியை காக்கணும். இத்தனை காக்க தான் சாமி ஐயா வந்து பத்தொன்பது சித்தர் ஐயா அவதாரம் எடுக்கிறாங்க. இதுதான் சாமி இந்த உலகம் போகிற தமிழ் தான் சாமி. இறைவன் மொழியே முருகப்பெருமான் மொழியே தமிழ் தான். அது அனைத்து தே தே கடவுள் இறைவனோட மொழியே தமிழ் தான். இந்த தமிழ் சங்கங்கிறது சாமி அதனால தான் இங்கே இருக்குது சாமி. ஐந்தாம் சங்க சங்க தமிழ்ங்கிறது. அந்த சங்கத்தமிழ் காத்து வர்றது குமரன் முருகப்பெருமான் ஐயா அவர்தாங்க சாமி. இந்த தமிழ் மொழி யாராலும் அழிக்க முடியாது, தேவர்கள் யாராலும் அழிக்க முடியாது. இந்த அரக்கர்கள் இந்த எண்ணங்கள் இந்த எண்ணங்கள் என்றைக்குமே நிறைவேறாத ஒரு ஆசை, அரக்கர்களோட எண்ணங்கள் நிறைவேறாத ஆசை. நம்ம இறைவன் இருக்கிற வரைக்கும் எந்த அரக்கனால் எந்த அசுரர்கள் வந்து தேவர்கள் அழிக்க முடியாது, தமிழ் மொழியும் அழிக்க முடியாது, இந்த உலகத்தை அனை இந்த உலகத்தையும் அழிக்க முடியாது. இதுதான் சாமி இறைவன், இதுதான் கடவுள். ஓம் அண்டங்கிறது ஒரு கடவுள். அந்த ஓம் அண்டத்திலிருந்து தான் சாமி நம்மளை வந்து இறைவன்கள் நம்மளை இந்த மக்களை ஜீவராசிகளை அனைத்தையும் காத்து நிற்கிறாங்க. இது ஒரு போதும் அரக்கனாக அழிக்க முடியாது. அரக்கன் தான் அழிந்து தான் போவான். சூரசம்சாரம் செய்து அவனுக்கு தெரியும். அவன் முருகப்பெருமானோட கையால் மாண்டு போனான் சாமி அரக்கன். இதே மாதிரி பத்தொன்பதாவது சித்தர் ஐயா முருகப்பெருமான் அவதாரத்தில் முருகப்பெருமான் ருத்ரன் சிவபெருமான் ஐயால தான் சாமி அந்த அரக்கன் அழிக்கப்படுவான். சிவபெருமான் ஐயனோட கையால தான் அவன் அழிக்கப்படுவான். ருத்ரன் அவதாரம் எடுத்து தான் சாமி அந்த அரக்கனை அழிக்க அழிக்கப்படுவார்கள். இது இந்த அரக்கனோட ஆசை என்னைக்கு வந்து தேவர்கள் அழிக்க முடியாது, தமிழ் மொழியை அழிக்க முடியாது, இந்த உலகத்தையும் அழிக்க முடியாது. இது சாமி, இதுதான் சாமி இன்னைக்கு நம்ம மொழியினை என்ன, இறைவனை யார், இதுதான் சாமி. அடுத்த வீடியோ உங்களுக்கு நல்லது இதாக போகிறோம் சாமி. ஓம் சக்தி, ஓம் நம சிவாய.